வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SSTamilNews. திருவள்ளூரில் Happy Yoga Health Care and Fitness Studio சார்பில் 3 வயது முதல் 74 வயது வரை உள்ளவர்கள் இன்டர்நேஷனல் யோகா சின்னத்தை போன்று அமர்ந்து 10 நிமிடத்தில் 10 முறை சூரிய நமஸ்காரம் செய்து உலக சாதனை. திருவள்ளூரில் Happy Yoga Health Care and Fitness Studio சார்பில் 10வது தேசிய யோகா தினத்தை முன்னிட்டு கின்னஸ் சாதனை முயற்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு யோகா மையத்தின் இயக்குனர் டி. செந்தில்குமார் தலைமை தாங்கினார். நிறுவனர் பி. கீதா முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் 3 வயது முதல் 74 வயது வரை உள்ளவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனம் செய்து அசத்தினர். இதனைத் தொடர்ந்து உலக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் 3 வயது முதல் 74 வயது வரை உள்ளவர்கள் இன்டர்நேஷனல் யோகா சின்னத்தை போன்று அமர்ந்து 10 நிமிடத்தில் 10 முறை சூரிய நமஸ்காரம் செய்து உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கின்னஸ் சாதனை முயற்சிக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தியவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன், துணைத் தலைவர் சி. சு. ரவிச்சந்திரன், முன்னாள் நகரமன்ற தலைவர் பொன் பாண்டியன், ஜெய் ஸ்ரீகிருஷ்ணர் சில்க்ஸ் உரிமையாளர் கே. மணியரசன் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி பாராட்டினர்.
யோகாசனா.
இந்த டீம்ல பார்த்தீங்கன்னா 3 வயசுல இருந்து 70 வயசு இருக்கவங்க வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்.
வந்துட்டாரா?
2, 3, 4, 5, 6, 7, 8.
9, 10, 11, 12, 1.
வெறும் வந்து
Yeah.